ஹாய், நேற்று ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஆக்சுவலாக மிட் நைட்டில் தான் ஒரு வீடியோ தான் வந்துட்டு கொஞ்சம் சிரிச்சுட்டு பேசியிருந்தேன். அதில் அவங்க வந்து எல்லாமே சொல்லியிருந்தேன், என்னென்னா சண்டேவும் இருக்குது மண்டேவும் இருக்குது அப்படின்ட்டு. ஆக்சுவலாக என்னென்னா ஐஜி வரைக்கும் வந்துட்டு எல்லாமே பர்மிஷன் வாங்கி தான் வந்துட்டு நாங்கள் எல்லாமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தோம். கீழே வந்துட்டு ஷூ எக்ஸ்போ நடந்ததுனால தான் வந்துட்டு பயங்கர க்ரௌடு, எங்கள் க்ரௌடும் ஒன்றாகி அதனால தான் வந்துட்டு நேற்று சரி ஓகே ரெண்டு க்ரௌடும் நேற்றோட ஷூ எக்ஸ்போ வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ எங்களுது மட்டும்தான், ஒரு க்ரௌடு கூட அந்த சைடு கிடையாது, ஒரு ஆள் கூட இல்லை. பில்டிங்கில் மேலேருந்து மார்னிங்கே எல்லாரும் வந்துட்டாங்க. ஒரு ஆளை கூட பர்ச்சேஸ் பண்ண விடாமல் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணது, பில் போட்டது எல்லாத்தையும் வச்சுட்டு நீங்கள் போய் தான் ஆகணுன்ட்டு எல்லாருக்கிட்டையும் பிடிங்க எல்லாமே வச்சுட்டு அவ்வளோ கஸ்டமர்ஸையும் திருப்பி அனுப்புனாங்க. இது ஏன் பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்க தெரியல. நேற்று நைட்டு நான் வீடியோ போட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு அவ்வளோ ப்ரெஷர் போயிருக்கு. இதை வந்துட்டு இவங்கள க்ளோஸ் பண்ணுங்க, இவங்களது ஏன் இன்னைக்கு சண்டே நடக்குது அப்படின்ட்டு ஏன் பண்ணுறாங்க அப்படின்லாம் எனக்கு சத்தியமாக எனக்கு தெரியல. ஸோ நீங்களும் இந்த ஃபீல்டில் தான் இருப்பீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. சரி, இன்னைக்கு சண்டே யாரும் வராதிங்க, யார் வந்தாலும் உள்ளே விட மாட்டாங்க, வேணும்னே பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஸோ வந்து இன்னைக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு சண்டே, ப்ளீஸ் வராதிங்க யாரும். நான் வந்து மண்டே நான் கேட்டிருக்கேன், திரும்ப வந்து உங்களுக்கு என்ன டேட்டு என்ன டைமிங் அப்படின்னு வந்துட்டு எல்லாமே அப்டேட் கொடுத்துறேன். ஆக்சுவலாக.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா Amar NANDHINI. இப்போது இவங்க வந்து இன்றைக்கி ஒரு புதிய துணிக்கடை வந்து ஆரம்பித்து ஸோ அதுக்கான பெர்மிஷன்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி ஆரம்பித்ததப்போ அதை வந்து தடை பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை தடை பண்ண உடனே இவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணி இப்போ வந்து சோசியல் மீடியாவில் அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கான காரணம் என்னென்னு வந்து கரெக்டாக தெரில, எதுக்காக எங்களை வந்து தடை பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அவங்க வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? அதை பார்க்கவே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எல்லாமே பெர்மிஷன் வாங்கிட்டு இன்றைக்கி ஓப்பன் பண்ணுற சுச்சுவேஷனில் இருந்ததப்புறம் இவ்வளோ தடை வந்ததுக்கான காரணம் என்னன்னே தெரில அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்களேன்.